ஹே, ராக்கெட்டு விண்வெளியில எப்படி பறக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அங்க சுத்தமா காத்தே கிடையாதே. வாங்க, இந்த ரகசியத்தை 2 நிமிஷத்துல தெரிஞ்சுக்கலாம். இங்க பூமியில நமக்கு எல்லாத்துக்கும் காத்து வேணும். நாம சுவாசிக்கிறோம், விமானம் பறக்கிறதுக்கும் காத்து வேணும். ஆனா விண்வெளி அது ஒரு பெரிய வெற்றிடம். அங்க சுத்தமா காத்தே இருக்காது. அதனால்தான் அங்க விமானம் எல்லாம் பறக்க முடியாது. ஏன்னா விமானம் மேலே ஏறும்புறதுக்கும் எரிபொருள் எரியறதுக்கும் காத்து தேவை. ஆனா ராக்கெட் வேற ஒரு ரூல்ஸ் படி இங்குது. இங்கு ரகசியம் இதுதான். ராக்கெட்டுகள் அதுக்கு தேவையான ஆக்சிஜனை பெரிய டேங்குகளுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கும். அதனால காத்து இல்லாத விண்வெளியில கூட அதோட இன்ஜின்கள் எரிபொருளை எரிச்சு சூடான வாயுக்களை வெளியில தள்ளும். இங்கதான் நியூட்டனின் மூணாவது விதி வருது. ஒவ்வொரு வினைக்கும் அதுக்கு சமான மற்றும் எதிர்வினை உண்டு. அதனா ஒரு ராக்கெட் சூடான வாயுவை கீழே தள்ளும் போது அது மேல தள்ளப்படுது, காத்தே தேவையில்லை. அதனாதான் ராக்கெட்டுக்கு வெற்றிடம் ஒரு பொருட்டே இல்லை. அது பூமியை விட்டு கிளம்பி விண்வெளியில பயணம் செஞ்சு செவ்வாய் கிரகத்துக்கு சூட போக முடியும். இதுக்கெல்லாம் காரணம் அதுல இருக்க 1 எரிபொருள் மற்றும் 2 நியூட்டனின் விதிதான். வழியில சின்னதா திசை திருத்தங்கள் மட்டும் செஞ்சுக்கும். அதனால அடுத்த முறை ஒரு ராக்கெட் ஏவுறத பார்க்கும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை காத்து தாங்கி பிடிக்கல, அது சுத்தமான அறிவியல் மற்றும் இன்ஜினியரிங் மேஜிக். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க அடுத்த பெரிய கேள்வியை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அடுத்த முறை சந்திக்கலாம்.